திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பாதாள மாதிலோக நிகிலமும் ஆதாரமான மேருவென வளர் பாடீர பாரமான முலையினை விலை கூறி பாலோடு பாகு தேன் என இனிய சொலாலே எனேக மோகம் இடுபவர் பாதாதி கேசமாக வகை வகை கவி பாடும். வேதாள ஞானகீனன் விதரண நாதா நிலாத பாவிய நிஜவன் வீணால் படாத போத தவமிலி பசுப்பாச வியாபாரமூடன் ஞானுமுன திரு சீர்பாத தூளியாகி நரகிடை வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. தூதாளரோடு காலன் வெறுவிட வேதா முராரியோடு அடுபடை சோராவலாரி சேனை பொடிபட மறை வேள்வி சோமாசிமார் சிவாய நமவென மாமாய.